வைத்த மாவீரனின் வரலாற்றுப் பதிவு இது. அணியா இவர் தனது இளம் வயதிலேயே பல போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்தார். சிலம்பாட்டம், மல்யுத்தம், வில்பயிற்சி, வாள்பயிற்சி, தடிவரிசை என அனைத்தையும் கற்று ஒரு மாவீரனாய் உருவெடுக்கத் தொடங்கினார். போர்க்கலைகள் பல கற்றதோடு நின்று விடாமல் அதை தன் நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்து தனது இளம் வயதிலேயே ஒரு படையை தனது தலைமையில் உருவாக்கினார். இப்படி வீரத்தோடு வளர்ந்த அந்த சிங்கத்தின் கண்களில் சிறு நரிகளின் கூட்டம் ஒரு நாள் அகப்பட்டது. ஆம்.
தாயோடு பிள்ளையா நின்னாரம்மா, ஊரெல்லாம் காத்திட வந்தாரம்மா. பீரங்கி குண்டுகள் நெஞ்சு தூளை கட்டும் மானம் பெருசுன்னு நின்னாரே. கப்பங்கொடுப்பதும் கற்பை இழப்பதும் இனச்செயலுன்னு சொன்னாரே. வானத்து சூரியன் தேஞ்ச.
கத்து கத்தி பளபளன்னு செல்ல பாளையக்காரங்க முன்னடக்க வெட்டியும் பாருங்கடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொங்கை கூலுங்கிட கும்மியடி, எங்கும் புகழ் பாருங்கடி. கொங்கினையாள பிறந்தவனா, கோவை கோனாக சிறந்தவனா, சிங்கமன வெள்ளை கும்பலிற்ப.
கோனார, நீ அழுது வாழ்ற ஜாதி இல்ல, யாருக்கும் அடங்காம வாழ்ற ஜாதி.
அந்த பையன்.
அந்த மாவீர கதைய கேளு தன்னானே.
தன்னானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னானே.